மாறியது. சக்கரம் கண்டுபிடித்தவுடன் அவன் வாழ்க்கை நகர ஆரம்பித்தது. மின்சாரம் அவன் வாழ்க்கையில் பங்களிப்பை செலுத்தியது. கணிப்பொறி கண்டுபிடித்தான், உலகமே அவன் கைக்குள் வந்து விட்டது. பள்ளிக்கூடத்தில் போய் பெற்றுக் கொள்ளுகிற கல்வி என்பது வேறு. நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு நீச்சல் அடிக்க தெரியும்? கை தூக்குங்க. ஒரு நூறு பேர் கை தூக்கி இருக்கீங்க. இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன், இங்க எத்தனை பேருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்? கை தூக்குங்க. இருநூறு பேர் கை தூக்குறாங்க. இப்ப கேட்கிறேன், எத்தனை பேருக்கு செல்போன் யூஸ் பண்ண தெரியும்? கை தூக்குங்க. என்ன பொருள்? இதற்கெல்லாம் உங்களுக்கு எந்த பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுத்தது? நமக்கு எது தேவை என்று கருதுகிறோமோ அதை நானே முயன்று கற்றுக்கொள்ளுகிற ஆற்றலை இறைவன் இந்த மூளைக்கு வைத்துக் கொள்ளுகிறான். எனவே சொல்லுகிறேன், தொழில்நுட்பம் உனக்கு தேவை என்பதை இந்த மானுடம் உரைத்திருக்கிறது. பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்கிற விஷயங்கள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இருக்கா சார்? நீங்க மூன்றரை மணிக்கு தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிக்கூடத்து வாசலும் போய் நின்று பாருங்க, பெல் அடிச்சவொடனே எல்லா பேரும் தீ பிடிச்ச வீட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சோடியார மாதிரி ஓடியாரான். ஒருத்தனாவது நின்று நிதானமா நடந்து வந்து பார்த்திருக்கீங்களா? அதே காலையில பாரு, சாவுட்டுக்குள்ள போற மாதிரி போறான். பரபர பிடிக்கல. அவன் முயன்று கற்றுக்கொள்ளுகிற விஷயங்கள் ஏராளம் இருக்கிறது. நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இந்த இது நீங்க யோசி சட்டுன்னு பார்த்தா இதெல்லாம் தப்பு தானே, இதனால இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னா இது வந்து நாம் தவறா, நாம் தான் இங்க சொன்னாங்க. ஐயா கேட்டாரு, டெல்லிக்கு கூப்பிட்டது தவறா போனது தவறா? பாப்பா வந்து சொல்லுச்சு, த்ரீ ஜிபி விலை தெரிகிறது, தக்காளி விலை தெரியவில்லை. என்னமா பண்றது? செல்போன் விலையை விட தக்காளி ஜாஸ்தி விலை வைக்குது, நாங்க என்ன பண்றது? நாங்க என்ன? ஒருத்தன் ஜூக்கு போயிருக்கான். ஒரு புலியை ரொம்ப நேரம் முறைச்சு பார்த்துருக்கிறான். ரொம்ப நேரம் பார்த்தோன்னா புலிக்கே கோவம் வந்து அவனை ஒரு அடி அடிச்சுட்டு இருக்குது. பக்கத்துல இருந்து நரி கேட்டான், புலி நீ பண்றது நியாயமா இருக்குதா? வந்தவெல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போனா இவன் ரொம்ப நேரம் உன்னை ரசிச்சு பார்த்தான், அவனை போய் அடிக்கிறியே, இது உன் நியாயமான்ச்சான். அதுக்கு அந்த புலி சொல்லிச்சான், அவன் பார்த்ததுக்கு அடிக்கல, அவன் கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான், அதான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னு. என்ன சொன்னான்னு, இவ்வளவு நேரம் பார்த்துட்டு எம்மா பெரிய பூனைன்ட்டு போறான். இந்த தொழில்நுட்பத்தை நீ தவறாக புரிந்து கொண்டு அது தவறு என்று சொல்வது என்ன நியாயம்? சேஷாத்திரி வந்து சொன்னாரு, பயன்படுத்துகிறவர்களுடைய குற்றங்களை பட்டியலிட்டாரே தவிர அந்த தொழில்நுட்ப இயந்திரம் தப்பு செய்யுமா? நீ யோசித்து பாருங்க. தகவல் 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 தொழில்நுட்பத்தில் எவ்வளவு செய்தி. சிங்கத்தின் பிடரி மையிலிருந்து மூட்டு வலிக்கு மருந்து தயாரிக்கிறான், எனக்கு எப்படி தெரியும்? தகவல். காண்டாமிருகத்தின் கொம்பு ஆண்மை வளர்க்க பயன்படும் என்று நம்பப்படுகிறது, எனக்கு எப்படி தெரியும்? தகவல். கரப்பான் பூச்சி தலையில்லாமல் ஏழு நாட்கள் வாழும், எனக்கு எப்படி தெரியும்? தகவல். எல்லாம் தகவல் தகவல் கொண்டு வந்து கொடுக்கிறது.
இந்த செல்போன் இன்டர்நெட் வந்ததுக்கு பிறகு ஒரு விஷயத்தை ஷார்ட்டா பேச நம்மால் தெரிஞ்சுக்கிட்டான் சார். வளவளன்னு பேசாம ஷார்ட்டா சொல்ல தெரிஞ்சுக்கிட்டான். ஒண்ணு வேணா, இப்ப இந்த சென்னையில தமிழகத்தை முழுக்க சாராய கடையை மூடணும்னு எல்லாரும் போராட்டம்லாம் நடத்துனாங்கல்ல, பக்கம் பக்கமா கத்துனாங்க. ரெண்டே வரியில ஒரு எட்டாம் கிளாஸ் பையன் சொல்லிட்டான் சாராய கடையை எப்படி மூடணும்னு. அவர் கவிதை எழுதியிருக்கான். ஒருத்தர் சாராயம் குடிச்சிட்டு அந்த பாட்டில் அப்படி தூர போடுறான். இப்ப அந்த பாட்டில் அவனை பார்த்து பேசுதான். அதான் கவிதை. ரெண்டே வரி மேட்டரை முடிச்சிட்டான். இவ்வளவு பேர் போராட்டம் நடத்தின விஷயத்தை ரெண்டு வழியில சொல்லிட்டான். அவன் குடிச்சிட்டு அந்த பாட்டில் போடுறானா, அந்த பாட்டில் அவனை பார்த்து பேசுதான். என்னில் இருப்பதையெல்லாம் நீ குடித்து விட்டாய், எனவே நான் காலி. உனக்குள் நான் வந்து விட்டேன், இனிமே நீ காலி.
என்கிட்டயா அப்படின்னு சொன்னதிலிருந்து அவர் எங்கேயோ காயப்பட்டது மட்டுமல்ல, அவர் கண்டுபிடிக்கிறார் பாருங்களேன். முப்பது வருஷமா பார்த்து பொண்ணுகளை பார்த்து கடைசியில் இவர் ரிஜெக்ட் பண்ணி, இவரை அவங்க ரிஜெக்ட் பண்ணி, ஆக ஒருத்த விதமாக இந்த பக்கமும் இந்த பக்கமாக உதபந்தா மாறி முப்பதுக்கு பிறகு ஒரு ஞானம் வந்து, இந்த கெட்ட பின்பு ஞானம் நானே, அந்த ஞானம் வந்து அவர் பட்டிருக்கிற பாடுகளை, இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இது வந்ததுனால இது இப்படி பெரிய தொல்லையெல்லாம் இருக்கு, இது தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டு இருக்காங்க ஆட்கள், இது எத்தனையோ கெட்ட கனவுகளை உருவாக்குது. நதியை பார்த்தபோது இளைஞனை பற்றி நினைவுகளோடு இருந்த பெரிய தலைவர் எங்கே, இது என்னையா விஷயம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த முறை இருக்கு பாருங்க, பெரிய விவகாரம். நான் கூட தம்பி பேசின பிற்பாடு சேஷாத்திரி என்னத்தை கதை கதை சேராதுன்னு நினைச்சேன். கரை ஏறி கம்பீரமாக நிற்கிறாரு, என்னம்மா ஆட்களை பிடிச்சி விட்டாரு. இவ்வளவு வேகமாக அவர் பேசின இந்த காட்சியை பார்த்த பிற்பாடு, தம்பி அருள் பிரகாஷ் வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். உணர்ச்சி ததும்பி வழுகிற இந்த அவையை பார்க்கிற பொழுது எனக்கு ஆயிரம் பிரமிப்புகள் உண்டாகிறது. வரவேற்புரை என்கிற பெயரில் ஒரு சின்ன சீரா புராணத்தையே வாசித்து விட்டு சென்ற உங்கள் தமிழ்துறை தலைவரை பாராட்டுவதா,
ம்
இங்கே உணர்ச்சியோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து உங்களை பாராட்டுவதா, உட்கார்ந்திருக்கிற உங்களை பார்த்த பின் ஏதோ மெக்காவில் இருப்பது போல் எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
அடேவா
யார் சொன்னது இது கல்லூரி வாசல் என்று? பண்புள்ளவர்கள் நிறைந்திருக்கிறதால் இதை பள்ளி வாசல் என்றும் சொல்லலாம்.
அடேவா அடேவா
இத்தனை மேம்பட்டவர்கள் இங்கே இருப்பதால் இந்த ஊருக்கு மேல் விசாரம் என்று பெயர் வைத்தானா?
அதானே. ஏ அவ்வா
இங்கே பேசிய அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
நல்லா
இந்த நூற்றாண்டின் நிகழ்காலங்களே, ஒரு சமூகம் நேற்று எப்படி இருந்தது தெரிந்து கொள்ள வேண்டுமா? நூலகத்துக்கு போங்கள். ஒரு சமூகம் நாளை எப்படி இருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஆய்வகத்துக்கு போங்கள். ஒரு சமூகம் இன்று எப்படி இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டுமா? கல்லூரிக்கு போங்கள். கல்லூரி தான் நிகழ்காலத்தின் கண்ணாடி. இந்த சமூகம் எப்படி இருக்கிறது என்று பிரமிக்க வைக்கிற கண்ணாடி. உங்களை பல பேர் பார்த்து சொல்வார்கள், நீங்கள் தான் நாளைய இந்தியா என்று. நம்பிவிடாதீர்கள். நீங்கள் தான் நாளைய இந்தியா என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்து எங்களை தொந்தரவு பண்ணாதன்னு அர்த்தம். உங்களை பார்த்து முதுகெலும்பு என்று சொல்லுவார்கள், மயங்கி விடாதீர்கள். என்ன பொருள்? நீங்கள் பின்னால் தான் இருக்க வேண்டும், முன்னால் வந்துவிடக் கூடாது என்று பொருள். இந்த சூழ்ச்சிகளில் இருந்தெல்லாம் தெளிவை கொண்டு வந்து கொடுப்பது எது? தொழில்நுட்பம். இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் நான் விழுந்து விடாமல் என்னை எழுந்து நிற்க வைப்பது எது? தொழில்நுட்பம். மானுட வாழ்க்கையை நான்காக பிரித்து வைத்துக் கொள்ளுங்கள். நெருப்பு கண்டுபிடித்தான், அது முதல் யுகம். சக்கரம் கண்டுபிடித்தான், அது இரண்டாவது யுகம். மின்சாரம் கண்டுபிடித்தான், அது மூன்றாவது யுகம். கணிப்பொறி கண்டுபிடித்தான், இது நான்காவது யுகம். நெருப்பு கண்டுபிடித்தவுடன் அவன் வாழ்க்கை சுவை மாறியது. சக்கரம் கண்டுபிடித்தவுடன் அவன் வாழ்க்கை நகர ஆரம்பித்தது. மின்சாரம் அவன் வாழ்க்கையில் பங்களிப்பை செலுத்தியது. கணிப்பொறி கண்டுபிடித்தான், உலகமே அவன் கைக்குள் வந்து விட்டது. பள்ளிக்கூடத்தில் போய் பெற்றுக் கொள்ளுகிற கல்வி என்பது வேறு. நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு நீச்சல் அடிக்க தெரியும்? கை தூக்குங்க. ஒரு நூறு பேர் கை தூக்கி இருக்கீங்க. இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன், இங்க எத்தனை பேருக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும்? கை தூக்குங்க. இருநூறு பேர் கை தூக்குறாங்க. இப்ப கேட்கிறேன், எத்தனை பேருக்கு செல்போன் யூஸ் பண்ண தெரியும்? கை தூக்குங்க. என்ன பொருள்? இதற்கெல்லாம் உங்களுக்கு எந்த பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுத்தது? நமக்கு எது தேவை என்று கருதுகிறோமோ அதை நானே முயன்று கற்றுக்கொள்ளுகிற ஆற்றலை இறைவன் இந்த மூளைக்கு வைத்துக் கொள்ளுகிறான். எனவே சொல்லுகிறேன், தொழில்நுட்பம் உனக்கு தேவை என்பதை இந்த மானுடம் உரைத்திருக்கிறது. பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்கிற விஷயங்கள் இன்னைக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா இருக்கா சார்? நீங்க மூன்றரை மணிக்கு தமிழ்நாட்டில் எல்லா பள்ளிக்கூடத்து வாசலும் போய் நின்று பாருங்க, பெல் அடிச்ச உடனே எல்லா பேரும் தீ பிடிச்ச வீட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சோடியார மாதிரி ஓடியாரான்.
ஒருத்தனாவது நின்று நிதானமா நடந்து வந்து பார்த்திருக்கீங்களா? அதே காலையில பாரு, சாவுட்டுக்குள்ள போற மாதிரி போறான். பரபர பிடிக்கல. அவன் முயன்று கற்றுக்கொள்ளுகிற விஷயங்கள் ஏராளம் இருக்கிறது. நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இந்த இது நீங்க யோசி சட்டுன்னு பார்த்தா இதெல்லாம் தப்பு தானே, இதனால இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னா இது வந்து நாம் தவறா, நாம் தான் இங்க சொன்னாங்க. ஐயா கேட்டாரு, டெல்லிக்கு கூப்பிட்டது தவறா போனது தவறா? பாப்பா வந்து சொல்லுச்சு, த்ரீ ஜிபி விலை தெரிகிறது, தக்காளி விலை தெரியவில்லை. என்னமா பண்றது? செல்போன் விலையை விட தக்காளி ஜாஸ்தி விலை வைக்குது, நாங்க என்ன பண்றது? நாங்க என்ன? ஒருத்தன் ஜூக்கு போயிருக்கான். ஒரு புலியை ரொம்ப நேரம் முறைச்சு பார்த்துருக்கிறான். ரொம்ப நேரம் பார்த்தோன்னு புலிக்கே கோவம் வந்து அவனை ஒரு அடி அடிச்சிட்டு இருக்குது. பக்கத்துல இருந்து நரி கேட்டான், புலி நீ பண்றது நியாயமா இருக்குதா? வந்தவெல்லாம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு போனா இவன் ரொம்ப நேரம் உன்னை ரசிச்சு பார்த்தான், அவனை போய் அடிக்கிறியே, இது உன் நியாயமான்ச்சான். அதுக்கு அந்த புலி சொல்லிச்சான், அவன் பார்த்ததுக்கு அடிக்கல, அவன் கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாதான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சுன்னு. என்ன சொன்னான்னு, இவ்வளவு நேரம் பார்த்துட்டு எம்மா பெரிய பூனைன்ட்டு போறான். இந்த தொழில்நுட்பத்தை நீ தவறாக புரிந்து கொண்டு அது தவறு என்று சொல்வது என்ன நியாயம்? சேஷாத்திரி வந்து சொன்னாரு, பயன்படுத்துகிறவர்களுடைய குற்றங்களை பட்டியலிட்டாரே தவிர அந்த தொழில்நுட்ப இயந்திரம் தப்பு செய்யுமா? நீ யோசித்து பாருங்க. தகவல் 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 தொழில்நுட்பத்தில் எவ்வளவு செய்தி. சிங்கத்தின் பிடரி மையிலிருந்து மூட்டு வலிக்கு மருந்து தயாரிக்கிறான், எனக்கு எப்படி தெரியும்? தகவல். காண்டாமிருகத்தின் கொம்பு ஆண்மை வளர்க்க பயன்படும் என்று நம்பப்படுகிறது, எனக்கு எப்படி தெரியும்? தகவல். கரப்பான் பூச்சி தலையில்லாமல் ஏழு நாட்கள் வாழும், எனக்கு எப்படி தெரியும்? தகவல். எல்லாம் தகவல் தகவல் கொண்டு வந்து கொடுக்கிறது. இந்த செல்போன் இன்டர்நெட் வந்ததுக்கு பிறகு ஒரு விஷயத்தை ஷார்ட்டா பேச நம்மால் தெரிஞ்சுக்கிட்டான் சார். வளவளன்னு பேசாம ஷார்ட்டா சொல்ல தெரிஞ்சுக்கிட்டான். ஒண்ணு வேணா, இப்ப இந்த சென்னையில தமிழகத்தை முழுக்க சாராய கடையை மூடணும்னு எல்லாரும் போராட்டம்லாம் நடத்துனாங்கல்ல, பக்கம் பக்கமா கத்துனாங்க. ரெண்டே வேரியில ஒரு எட்டாம் கிளாஸ் பையன் சொல்லிட்டான் சாராய கடையை எப்படி மூடணும்னு. அவர் கவிதை எழுதியிருக்கான். ஒருத்தர் சாராயம் குடிச்சிட்டு அந்த பாட்டில் அப்படி தூர போடுறான். இப்ப அந்த பாட்டில் அவனை பார்த்து பேசுதான். அதான் கவிதை. ரெண்டே வரி மேட்டரை முடிச்சுட்டான். இவ்வளவு பேர் போராட்டம் நடத்தின விஷயத்தை ரெண்டு வழியில சொல்லிட்டான். அவன் குடிச்சிட்டு தான் பாட்டில் போடுறானா, அந்த பாட்டில் அவனை பார்த்து பேசுதான். என்னில் இருப்பதையெல்லாம் நீ குடித்து விட்டாய், எனவே நான் காலி. உனக்குள் நான் வந்து விட்டேன், இனிமே நீ காலி.
அவ்வளவுதான். இந்த ஆற்றலை அறிவை எது தடுக்கிறது? நான் சொல்றேன், இப்ப அப்துல் கலாம் பத்தி சொன்னார். நிச்சயமா அதையும் அவர் புத்தகத்துல படிச்சாரோ இன்டர்நெட்ல எடுத்தாலோ தெரியாது. அப்துல் கலாமை பற்றி நாம் படித்து அறிந்து கொண்ட விஷயங்கள், பெற்றுக்கொண்ட, நானும் சொல்றேன் அப்துல் கலாம் பத்தி ஆயிரம் தகவல்கள் இருக்கிறது. இந்த தகவல் எல்லாம் டக்கு டக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அப்துல் கலாம் பதவியேற்று முதல் நாள் அந்த ஜனாதிபதி மாளிகைக்குள் நுழைகிறாராம். அவர் நுழையும் போது வாசல்ல ஒருத்தன் இந்த பெரிய உயரமா வெள்ளை ட்ரெஸ் போட்டு விசிறி வச்சு தலைப்பை வச்சு நிக்கிறான். இவரை பார்த்தோன்னா பட்டுன்னு உட்கார்றான். இவர் பார்த்தாரு, என்னடா வந்தோடனே பட்டுன்னு எழுஞ்சாதான மரியாதை, இவன் உட்கார்றானே, என்ன உட்கார்றான்னு பார்த்தா உட்கார்ந்த ஷூவை கட்ட போயிருக்கான். என்னன்னா எனக்கு வேலையே இதான் சார், வைஸ்ராய் காலத்துல இருந்து உள்ள வந்தோன்னே அவங்க ஷூவை கட்டுவேன்னாரு. அவர் சொன்னார், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், ஏன் ஷூவை கட்ட எனக்கு தெரியும், இன்னிலிருந்து நீ வேலைக்கு வேணான்ட்டார். அவன் ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். சுத்தி நிக்கிறவங்களாம் பார்த்தான், என்னடா வந்த முத நாளே ஒரு ஆளை காலி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அவன் ஒண்ணு அழுதுகிட்டு அப்படி நாலுன்னு கையை காட்டினான். What is saying, என்ன சொல்றான்னாரு. இல்ல அவனுக்கு நாலு பசங்கன்றாரு. ஓ சரி சரி, அப்ப இந்த வேலை வேணாம், பின்னால மொகல் தோட்டம் இருக்குல்ல, அதுல போய் தண்ணி தெளிக்கிற வேலையை பாருன்னு அனுப்பிச்சு விட்டார். தண்ணி தெளி பூ தொட்டி இருக்கலான்ட்டு. அஞ்சு வருஷம் முடியுது, பதவியை விட்டு ரெண்டு சூட் கேஸோட அந்த வெளியே வராரு. வெளியே வந்தோன்னா பட்டு நின்று, நான் முத நாள் ஒருத்தனை அங்க அனுப்பிச்சேன்ல, அவனை கூப்பிடுன்னார். உடனே ஏன் அவனை கூப்பிட சொல்றாருன்னு கூப்பிட்டு வந்தாங்க. வந்தவொடனே சொன்னார், என்னமோ அன்னைக்கு ஒன்ன வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னு அழுது, இன்னைக்கு என்ன வேலையை விட்டு எடுத்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இது இல்ல செய்தி அப்படின்னு சொல்லிட்டு, நீ அந்த தண்ணி தெளிச்சல்ல, அந்த ரெண்டு தண்ணியை வாளி கொண்டு வந்து என் சூட் கேஸ் மேல தண்ணி தெளியான்னார். உடனே சுத்தி இருக்கிற ஆள்லாம் அந்த பி எம் நாயர்னு ஒருத்தர், அவர் எழுதின புத்தகத்துல தான் அதை நான் படித்தேன். அப்படி தண்ணி தெளி, என்ன தண்ணி தெளிக்க சொல்றீங்க, உள்ள ட்ரெஸ் இருக்கும், ஃபைல்ஸ் இருக்கும், நீங்க படிக்கிற புக்கெல்லாம் இருக்கு, ஏன் தண்ணி தெளி தெளி அப்படின்ட்டு தெளிச்ச பிறகு அப்துல் கலாம் சொன்னாராம், நான் ஏன் தெரியுமா தெளிக்க சொன்னேன், ஜனாதிபதி மாளிகையின் தூசை கூட நான் எடுத்து போகவில்லை என்பதை இந்த சமூகம் சொல்ல வேண்டும். இந்த தகவல் எங்கிருந்து கிடைத்தது? நுட்பம், தொழில்நுட்பம். சார், வெள்ளம் வந்ததற்காக மழையே பிழை என்று சொல்வது என்ன நியாயம்? சுனாமி வருகிறது என்பதற்காக கடலையே நாடு கடத்த வேண்டும் சொல்வது என்ன வாதம்? தொழில்நுட்பத்தால் பயன்படுத்துகிறவன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் அந்த தொழில்நுட்பத்தையே தவறு என்று சொல்வது என்ன நியாயம்? நீங்கள் யோசித்து பாருங்கள். அலைந்து திரியாமல் தகவலை கொடுக்கவும் தொலைந்து போனவர்களை தேடி கண்டுபிடிக்கவும் உதவுவது தொழில்நுட்பம் என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். சார், ஒரு தகவலை நம்ம எங்கங்கிறதெல்லாம் தெரிஞ்சுப்போம். சின்ன வயசுல அம்மாட்ட இருந்து, அம்மா இது எப்படிமா அப்படிமான்னு கேட்போம். அடுத்தது ஆசிரியர்கிட்ட கேட்போம், சார் இது எப்படி சார் அப்படி சார். கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம், மச்சான் இது எப்படிடா அப்படின்லாம் கேட்போம். எல்லாம் கேட்போம் இல்லையா? இந்த அம்மா கூட சில நேரத்தில் சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடும். இந்த ஆசிரியர் சில நேரம் ஏ என்னடா சும்மா கேட்டுக்கிறேன் நீயே படுறான்னுவான். ஃப்ரெண்டு கூட சில நேரத்தில் சும்மா இருக்காதான்னு சொல்லுவான். என்னைக்காவது நீங்கள் கேட்கிற தகவலை கூகுள் கோபித்துக் கொண்டு சொல்ல மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறதா?
சொல்லாது, சொல்லாது. நீங்கள் அத்தனை பேரும் கணிப்பொறி என்பது நம் வீட்டில் இருக்கிற ஜன்னல் மாதிரி. நம்ம வீட்டில் ஏன் ஜன்னல் வைக்கிறோம்? வெளிச்சம் வரணும்னு. கணிப்பொறி என்பது உலகத்தை நாம் பார்க்கிற ஜன்னல். அந்த ஜன்னலை சாத்து விடாதீர்கள். நீங்கள் அறிவு வெளிச்சம், அறிவு வெளிச்சம் பெற்றவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்க அத்தனை பேரும் விளக்கு, அறிவின் விளக்குகளாக மாற வேண்டும். எதை சார் ஒரே ஒண்ணு சொல்லி நிறைவு செய்கிறேன். விளக்கு, இந்த சொல், இந்த விளக்குங்கிற சொல்ல எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்? சார் எனக்கு அது புரியல. விளக்குங்க, விளக்கு டு எக்ஸ்பிளைன். பாத்திரம் விளக்கு, பல்லு விளக்கு, டு கிளீன், அதுக்கும் விளக்கு தான். சார் அந்த விளக்கு வெளிச்சத்திலேயே போயிடுங்க, அந்த விளக்கு வெளிச்சத்திலேயே படிங்க, டு லீட், அதுக்கும் விளக்கு தான். அறிவியல் என்கிறது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணப்படுகிறது, அது முதல் விளக்கு. அதை எக்ஸ்பிளைன் பண்ண உடனே நீங்க கிளீன் ஆயிடுறீங்க, அது ரெண்டாவது விளக்கு. நீங்க கிளீன் ஆன பிறகு நீங்களே அடுத்தவனுக்கு வழிகாட்டுறீங்க, அது மூணாவது விளக்கு. இங்கே இருக்கிற அத்தனை பேரும் விளக்காக மாற வேண்டும். மாற முடியுமா? மாற முடியும். ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு. எதை சார் நம்ம விளக்குன்னு சொல்லுவோம்? எதை விளக்குன்னு சொல்லுவோம்? கொஞ்சம் எண்ணெய் இருக்கணும், கொஞ்சம் திரி இருக்கணும், கொஞ்சம் தீ இருக்கணும். இது மூணு சேர்ந்தா தானே விளக்கு. எண்ணெய் இருக்கணும், திரி இருக்கணும், தீ இருக்கணும். இது மூணு மனசுக்குள்ள சேர்த்து சொல்லி பாருங்க. என்னை திருத்தி, என்னை திருத்தி, உன்னை திருத்தி கொள்ளும் போதெல்லாம் அடுத்தவனுக்கு நீ விளக்காகி விடுகிறார். எனவே இந்த நுட்பங்களை வைத்து நீ உன்னை திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர இது உன்னை தவறு செய்ய தூண்டுகிறது என்பது தவறாத வாதம் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி அருள் பிரகாஷ் என்னையா ஒரு ஆளுக்கு மேல ஒரு ஆளு மேலேயே போனா மனுஷன் என்னையா செய்வான்? கடைசியா என்ன மாதிரி முடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? அவர் பெரியவர் அப்துல் கலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து அங்கே போய் தொடங்கிட்டு இங்கே வந்து நின்று என்னை திருத்தி அப்படின்னா திருத்துகள் அப்படின்றத என்ன அருமையா அவர் சொல்லியிருக்கக்கூடிய முறைகள் இருக்கு பாருங்க. ஒரு நாடக பாணியில அவர் சொன்ன உத்தி இருக்கே, அந்த பேச்சு தோரணை, அந்த கையை ஆட்டுறது அப்படின்ற அந்த பாடி லாங்குவேஜ், அது ஒவ்வொன்றும் செய்தி சொல்லுகிற முறை இருக்கே, விளையாடி இருக்கிறார் இன்னைக்கு. அவர் அருள் பிரகாஷ் அவர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பெரிய விவகாரமே, அந்த கட்சிக்கு எப்படியெல்லாம் வலு சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் வலு சேர்த்து தூக்கி கம்பீரமா நிறுத்தியிருக்கார். இந்த உயரத்தை உடைச்சி கீழே கொண்டு வர்றதுன்னு சொன்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ரொம்ப கடினம், ரொம்ப கடினம், ரொம்ப கடினம். அந்த பாட்டில் சொன்னார் பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே போயிட்ட பிற்பாடு நான் இது வரைக்கும் அங்கே இருந்தேன், இப்போ காலி, இப்போ நான் உள்ளே வந்துட்டேன், நீ காலி. சே, இது இதை அந்த தொழில் பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில் போய் சொன்னா தான் தெரியும். நீ காலிடா அப்படின்னா தான் அவன் சொல்லுவான், இல்லை நான் இல்லை சொன்ன நீ காலின்னுவான். அல்ல அருமையாக சொல்லியிருக்கார்.
இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூதுவ விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களைத் தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை. முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர. இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூதுவ விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களைத் தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை. முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர. இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூதுவ விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களைத் தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை. முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர. இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூதுவ விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களைத் தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை. முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர. இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூதுவ விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களைத் தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு.
கலைஞர் விளக்க உரை முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூல்வ விளக்க உரை பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களை தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூல்வ விளக்க உரை பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களை தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூல்வ விளக்க உரை பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களை தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூல்வ விளக்க உரை பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களை தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர இயற்றலும் ஈட்டலுங் காத்தலுங் காத்த வகுத்தலும் வல்ல தரசு மூல்வ விளக்க உரை பொருள் வரும் வழிகளை மேன்மேலும் இயற்றலும் வந்த பொருள்களை சேர்த்தலும் காத்தலும் காத்தவற்றை வகுத்துச் செலவு செய்தலும் வல்லவன் அரசன். சாலமன் பாப்பையா விளக்க உரை பொருள் வரும் வழிகளை உருவாக்குவது வந்த பொருள்களை தொகுப்பது, தொகுத்தவற்றை பிறர்க்கு வராமல் காப்பது, காத்தவற்றை அறம், பொருள், இன்பம் நோக்கி செலவிடுவது என்னும் இவற்றில் திறமை மிக்கதே அரசு. கலைஞர் விளக்க உரை முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வர.